இந்த மாதிரி ஒரு வாட்டி கொடுவா மீன் குழம்பு வச்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன் குழம்பு வச்சிங்கனாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. வெந்தயம் போட்டுக்கோங்க, கருவடகம் இருந்தால் போட்டுக்கோங்க. எனக்கு தீர்ந்துருச்சு. நல்ல ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு நல்லா நச்சு போட்டோம்னா சீக்கிரமாக சவந்து வரும். ஒரு பெரிய தக்காளி நல்லா நைவாக கரைஞ்சி வர வரைக்கும் வதக்கிட்டு வீட்டு குழம்பு தூள் தேவையான அளவு போட்டுக்கிட்டு உப்பையும் போட்டு வதக்கிக்கோங்க. பொதுவாக நீங்கள் பச்சை மிளகா போட்டு வதக்க வேணாம். நான் அன்னைக்கு கொஞ்சம் வதக்கிக்கிட்டேன். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கும் கம்மியாக தான் நான் புளி எடுத்துக்கிட்டேன்டா. இது ஒருத்தருக்காக குழம்பு வைக்கிறதுனால கம்மியாகவே நான் ஊற்றிக்கிட்டேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொடுவா மீனை போட்டேன். நீங்கள் என்னடா நீங்கள் குழம்பு வச்சா முழுசாக மண்டையை போடுவீங்களேன்னு தானே பார்க்குறீங்க. நான் சாப்பிடாதனால இந்த மண்டையை பீஸ் போட்டேங்க. எங்கள் கடைக்கு வந்து பாருங்கள், இந்த தலையை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு தலையை மட்டும் சக்தி தொட்டுட்டா அவ்வளோதான். ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்து ஒரு சின்ன குழந்த அவ்வளோ சண்டை, அந்த அண்ணன் வெட்டிட்டாங்கப்பான்னு அவங்க அப்பாட்ட. ஒரு 2 கிலோ மீனாச்சேன்னு அவன் பீஸ் போட்டுட்டான் மண்டை, அவ்வளோதான். நான் எப்பொழுதுமே மீன் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்குவேங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தேங்காய் பாலாக ஊற்றி இறக்கிட்டேன். புளியோட காடு இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது மசாலா வறுவலுங்க. வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் தேங்காய், 2 பூண்டு பல், 2 சின்ன வெங்காயம், அந்த தேங்காய்க்கு தக்கன மிளகு, கொஞ்சமாக சீரகம், சோம்பு போட்டு அரைச்சி இதை ஊற வைக்க வேணாம், நீங்கள் உடனே வறுத்தரலாம். இந்த மசாலாவை போட்டு சாதத்தில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த குழம்பு இல்லாமல் அந்த மசாலாவை போட்டு நீங்கள் சாதத்தில் சாப்பிட்டாலே அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுக்கா வறுவலுக்கு பார்த்திங்கன்னா நான் போன்லெஸ் மீனாக எடுத்துக்கிட்டு வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு அரை வேக்காடாக வறுத்து தோசைக்கல்லுன்னு எடுத்துகிட்டு அந்த எண்ணெயே நம்ம வடித்து நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயங்க, எவ்வளோ வேணாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட போட டேஸ்ட்டுங்க, நம்மளுக்கு உரிக்கணும் அவ்வளவுதான். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு, நான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு மத்தியானங்கிறதுனால ரொம்ப வதங்க விடல, இன்னும் நல்லா வதக்கிக்கோங்க, செவக்க விடுங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை தக்காளி போட்டு இந்த வெங்காயம் தக்காளிக்கு தக்கன மட்டும் நீங்கள் இந்த தனி மிளகாத்தூளும் இதுவும் போட்டுக்கோங்க, உப்பும். ஏன்ட்டா நம்ம ஏற்கனவே மீனில் உப்பும் மிளகாத்தூளும் போட்டோம். போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மீனையும் வறுத்த மீனையும் போட்டு நல்லா சுருட்டி எடுத்து வச்சு இந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து இந்த மீனை சாப்பிட்ணுங்க. நீங்கள் வந்து வெங்காயத்தெல்லாம் பொறுக்கியெல்லாம் சாப்பிடக்கூடாது, வெங்காயத்தையும் மீனையும் சேர்த்து சாப்பிடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மஞ்சப்பாறை வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பீஸ் போட்டது. இந்த மஞ்சப்பாறையிலையும் இதே மாதிரி நீங்கள் சுக்கா வறுவலும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. போன்லெஸ் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 கிலோ மீனுக்கு மேலே இருக்க பாறை மீன்லலாம் நீங்கள் போன்லெஸ் போட்டு சுக்கா வறுவல் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஆனால் ஒரு மீனோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு தெரியணும்னு வச்சுக்கோங்க, வெறும் மிளகாத்தூள் உப்பு தாங்க போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடக்கூடாது. அப்போ தான் ஒரிஜினலாக சாப்பிட்லாம்.